அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் விஜயின் அறிவுறுத்தலின்படி 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வந்துட்டுருக்காங்க. நாலே நாளில் தொகுதிக்கு 7 பேர் அப்படின்னு தவெக நிர்வாகிகளுக்கு விஜய் கொடுத்த டாஸ்க் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு வருது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் புஸ்ஸி ஆனந்த் ஒரு புதிய ஆர்டரையும் போட்டிருக்காராம். அது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களும் வெளியாகியிருக்கு. இது குறித்த முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் விஜயின் அறிவுறுத்தலின்படி 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தத்தை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கும் நிலையில தொகுதிகளுக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய 7 தற்காலிக பொறுப்பாளர்கள் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு பொதுச் செயலாளர் ஆனந்த் கூறியிருக்கார். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டி விசாலையில் கடந்த மாதம் 27ஆம் தேதி வெற்றிகரமாக நடைபெற்றது. கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில அதற்கு பிறகாகவே கிட்டத்தட்ட 8 மாதங்களாக அரசியல் கட்சி பணிகளில் தீவிரம் காட்டி வந்தார் நடிகர் விஜய். குறிப்பாக சினிமாவில் இருந்து விலகி முழுமையாக அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு அவர் அறிவித்தது பலரையும் ஆச்சரியப்பட வைத்தது. இது ஒரு புறம் இருக்க, அவர் நடிப்பில் வெளியான தி கோட் திரைப்படமும் வசூல் ரீதியாக வெற்றி பெற்றது. இதை அடுத்து தற்போது கடைசி படத்துல நடித்து வரக்கூடிய விஜய் சொன்னது போலவே அரசியல்லையும் களமிறங்கிவிட்டார். தொடர்ந்து பல மாதங்களாக அரசியல் கட்சி தொடர்பாக ஆலோசனைகள் அறிக்கைகள் விட்டு வந்த விஜய் இறுதியாக அரசியல்ல குதித்தே விட்டார். விக்கிரவாண்டி விசாலை பகுதியில் நடைபெற்ற மாநாடு பெரிய அளவில் விஜய்க்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கு. மாநாட்டில் திமுகவையும் பாஜகவையும் விமர்சித்ததன் மூலமா அவர்களோடு கூட்டணி இல்லை அப்படின்னு மறைமுகமாக மெசேஜ் சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு என பேசி இருப்பது அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுக்கான கூட்டணி அழைப்பாகவே பார்க்கப்படுது. இந்த நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவித்து விஜய் கட்சி பணிகளை மேற்கொண்டும் வந்துட்டுருக்காரு. இதற்காகவே ஒவ்வொரு தொகுதிக்கும் 7 தற்காலிக பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தத்தை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கும் நிலையில் தொகுதிகளுக்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய 7 தற்காலிக பொறுப்பாளர்கள் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு பொதுச் செயலாளர் ஆனந்த் கூறியிருக்கார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் 1/1/2025 என்பதை தகுதியேற்றப்படுத்தும் நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க முறை திருத்தத்தின அறிவித்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்கிறது, நீக்கிறது, திருத்துதல் மற்றும் இடம் மாற்றுதல் மற்றும் ஆதார் எண்ணை இணைக்கிறது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் சிறப்பு முகாம்களை நடத்துகிறாங்க. இந்த மாதத்தில் அதாவது நவம்பர் மாதம் 2024 வருடத்தில் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 23 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் நிர்ணயிக்கப்பட்ட இடங்களில் இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெறப் போகிறது. புதிதாக பெயர் சேர்க்க சில ஆவணங்களை சான்றாக இணைக்க வேண்டும். மேலும் அங்கு வழங்கப்படும் விண்ணப்ப படிவங்களை உடனுக்குடன் நிரப்பி முகாம்களில் இருக்கக்கூடிய அலுவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்காங்க. கழக தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நம் கழகம் சார்பாக தங்கள் மாவட்ட தொகுதிகளில் இருக்கக்கூடிய மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர் பகுதி, வார்டு மற்றும் வட்டம் அப்படின்னு அனைத்து இடங்கள்லையுமே பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் மேற்குறிப்பிட்ட 2 வாரங்களில் 4 முகாம் நாட்களில் மாவட்ட தலைவர்கள், அணித்தலைவர்கள் மேற்பார்வையில் ஒவ்வொரு தொகுதிக்கும் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய 7 தற்காலிக பொறுப்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகளை ஈடுபடுத்தி கொண்டு இந்த முகாம் தொடர்பாக ஆட்டோ பிரச்சாரம் செய்வதுடன் பொதுமக்களுக்கு நோட்டீஸ் விநியோகம் செய்து இந்த பணியில் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் தரப்புல பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியலை திருத்த பணிகளை தவெக தலைவர் விஜய் உன்னிப்பாக கவனித்தும் வந்துட்டுருக்காராம். இதற்காக முக்கியமான சில உத்தரவுகளை கட்சி நிர்வாகிகளுக்கும் பிறப்பித்திருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை முன்னெடுத்திருக்கிறது தமிழக தேர்தல் ஆணையம். வருகிற சனி மற்றும் ஞாயிறு கிழமைகள்லையும் அதே போல அடுத்த வாரத்தில் நடக்கவிருக்கிறது வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை திமுக, அதிமுக உள்ளிட்ட பிரதான கட்சிகள் மிகவும் கவனமுடனும் உன்னிப்பாகவும் கவனித்து சில நடவடிக்கைகளை எடுக்க மாவட்ட அளவிலான தங்களின் கட்சி நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க அந்த கட்சிகளின் தலைமை. இந்த நிலையில இதே திருத்த பணிகளை தவெக தலைவர் விஜயும் உன்னிப்பாக கவனித்திருக்காரா. இது குறித்து மாநில நிர்வாகிகளுடன் அவசர ஆலோசனை நடத்தியிருக்காரா. அப்போது வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கிராமம் தொடங்கி நகரம் வரைக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த நம் கட்சியினருக்கு அறிவுறுத்த வேண்டும் அப்படின்னு நிர்வாகிகள் கூறியிருக்காங்க. அதனை ஏற்றுக்கொண்ட விஜய் இது குறித்து ஒரு கடிதத்தை கட்சியினருக்கு நீங்க அனுப்பி வைத்து விடுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்திடம் சொல்லியிருக்காரு. இதனை தொடர்ந்து மேலும் ஆலோசனை நடந்த போது நம்மளுடைய தொண்டர்கள் அனைவருமே தங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா அப்படின்னு சரிபார்க்க சொல்லுங்க. எனக்கு கிடைத்த தகவலின்படி நம் கட்சியினரின் பெயரை பட்டியலில் இருந்து நீக்கிவிட ஆளும் கட்சி திட்டமிடுவதாக தெரியுது. அதனால பட்டியலில் தங்களின் பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ள கட்சியினருக்கு அறிவுறுத்துங்க. அடுத்து புதிதாக கட்சியில் சேர்ந்தவர்கள்ல யாரெல்லாம் இன்னும் வாக்காளர் அடையாள அட்டை பெறாம இருக்கிறார்களோ அவர்களை இந்த திருத்த பணிகளை பயன்படுத்தி கொள்ள அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு மாநில நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காராம் விஜய். அது மட்டும் இல்லாம மாவட்ட கட்டமைப்பை ஆய்வு செய்து அறிக்கை அளியுங்க அப்படின்னு பொதுச் செயலாளர் ஆனந்துக்கு தவெக தலைவர் விஜய் உத்தரவு பிறப்பித்திருக்காரு. இதற்காக மாவட்ட அளவிற்கு நிர்வாகிகள் சோதனை செய்யப்பட வேண்டும். டிசம்பர் மாதத்திற்குள்ள தலாய்வு பணியை முடிக்கவும் விஜய் அறிவுறுத்தியும் இருக்காராம். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நேரில் சென்று ஆய்வு செய்யவும் ஆனந்துக்கு தவெக தலைவர் விஜய் உத்தரவு பிறப்பித்திருக்காரு. ஒவ்வொரு மாவட்டத்துல கட்சி நிலை, அதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் நிறை குறைகளை ஆய்வு செய்ய வேண்டுமா. இதற்காக ஆக்சன் படை ஒன்றை உருவாக்கவும் நேரடியாக சென்று ஆய்வு பணிகளை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம முதற்கட்டமாக பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள்ல நடைபெற்று வரக்கூடிய ஆய்வு பணிகளை கண்காணியுங்க அப்படின்னும் மாநிலம் முழுக்க எல்லா ஏரியாவிற்கும் செல்லுங்க அப்படின்னும் விஜய் உத்தரவு பிறப்பித்திருக்காராம். தவெகவினுடைய தலைமையில இருக்கக்கூடிய முடிவுகள், அரங்க கூட்டத்தில் விவாதிக்கப்படும் விவரங்கள் திமுக தலைமைக்கு போய் சேர்ந்து விடுது. மாநில உளவுத்துறை தான் இந்த ரிப்போர்ட்டை முதல்வருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆக கட்சியின் ரகசிய முடிவுகள், விவாதிக்கப்படும் தகவல்கள் உளவுத்துறைக்கு எப்படி செல்லுது அப்படிங்கிற சந்தேகம் விஜய்க்கு ஏற்பட்டிருக்கிறதா. ஏன்னா சமீபத்துல விஜய் மற்றும் முக்கிய நபர்கள் 3 பேர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சந்திப்புல பேசப்பட்ட தகவல், அந்த சந்திப்பு முடிந்த அடுத்த 2 மணி நேரத்துல திமுகவில் இருக்கக்கூடிய விஜயின் நண்பர் ஒருவர் விஜயிடம் இது குறித்து கேட்டபோதுதான் விஜய் அதிர்ச்சி அடைந்திருக்காரு. அதனால தான் ரகசிய தகவல்கள் லீக் ஆகிறது என்கிற சந்தேகம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறதா. அந்த சந்திப்புல அப்படி ஒன்றும் வெளியே தெரியக்கூடாத விஷயங்கள் கிடையாது. ஆனா இந்த விஷயங்களே வெளியே போகிறது அப்படின்னா மிக சீக்ரெட்டான விஷயங்களும் வெளியே போகத்தானே செய்யும் அப்படிங்கிற கேள்வி விஜய்க்கு ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கசிந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டி வி சாலையில கடந்த மாதம் 27ஆம் தேதி வெற்றிகரமாக நடந்தது. இந்த நிலையில 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து விஜய் கட்சி பணிகளை மேற்கொண்டும் வந்துட்டுருக்காரு. இதற்காக ஒவ்வொரு தொகுதிக்கும் 7 தற்காலிக பொறுப்பாளர்களும் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கழக தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நம்மளுடைய கழகம் சார்பாக தங்கள் மாவட்ட தொகுதிகளில் இருக்கக்கூடிய மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி, வார்டு மற்றும் வட்டம் அப்படின்னு அனைத்து இடங்கள்லையுமே பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த செய்யும்படியும் தலைவர்களுக்கு உத்தரவிட்டிருக்காராம்.